நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய குறளும் பொருளும் நிகழ்ச்சியிலே அதிகாரம் 27 தவம், அதாவது தவத்தின் தன்மையை உணர்தல் பற்றி திருவள்ளுவர் பெருந்தகை என்ன கூறுகிறார் என்பதை பார்ப்போம். அந்த வகையில் 261வது குறட்பாவாக, உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்குரு. உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்குரு. To bear your pain and not pain others is penance summed up. துன்பங்களை பொறுத்து கொள்ளுதல், அந்த துன்பத்திற்கு காரணமானவர்களையும் சேர்த்து யாருக்கும் தீங்கு செய்யாமை, இவையே தவம் என்று கூறுகிறார். 262வது குறட்பாவாக, தவமும் தவமும் தவம் உடையார் ஆகும் அவம் அதனை அஃதிலார் மேற்கொள்வது. தவமும் தவம் உடையார் ஆகும் அவம் அதனை அஃதிலார் மேற்கொள்வது. ஏற்கனவே தவம் செய்யும் தாகம் கொண்டோர்களுக்கே தவ முயற்சிகள் கைகூடும். வெறும் புறச்சடங்குகளை தவம் என்று கருதுவோருக்கு கைகூடாது என்று கூறுகிறார். 263வது குறட்பாவாக, துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கள் மற்றையவர்கள் தவம். துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கள் மற்றையவர்கள் தவம். துறவிகளுக்கு உணவு முதலிய உதவிகளை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் மற்றவர்கள் தவம் செய்யும் எண்ணத்தை மறந்தனரோ என்று வினவுகிறார். 264வது குறட்பாவாக, ஒன்னார் தெறலும் உவந்தாரை ஆக்கலும் எண்ணின் தவத்தான் வரும். ஒன்னார் தெறலும் உவந்தாரை ஆக்கலும் எண்ணின் தவத்தான் வரும். தீயவர்களை அழிக்கலாம், நல்லவர்களை வாழ வைக்கலாம். தவம் செய்வோரின் எண்ணத்திற்கு அந்த ஆற்றல் உண்டு என்று கூறுகிறார். 265வது குறட்பாவாக, வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். நினைத்ததை நினைத்தபடி அடையும் வாய்ப்பு இருப்பதால் தான் இங்கு பலர் தவ முயற்சிகளை மேற்கொண்டுள்ளனர். Men do penance on earth that they may get their heart's desire. 266வது குறட்பாவாக, தவம் செய்வார் தம் கருமம் செய்வார் மற்றெல்லார் அவம் செய்வார் ஆசையுட்பட்டு. தவம் செய்வார் தம் கருமம் செய்வார் மற்றெல்லார் அவம் செய்வார் ஆசையுட்பட்டு. செடி மலராய் வளர்வது போன்ற இயல்பான மனித வளர்ச்சியே தவம். அற்ப இன்பங்களுக்கு ஆசைப்பட்டு செய்யும் பிற முயற்சிகள் அல்ல என்று கூறுகிறார். 267வது குறட்பாவாக, சுடச் சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பம் சுடச் சுட நோக்கிற்பவர்க்கு. சுடச் சுட பொன்போல் ஒளிவிடும் துன்பம் சுடச் சுட நோக்கிற்பவர்க்கு. தீயில் உருக்க உருக்க தங்கம் தூய்மையடையும் ஒளிவிடும். அதுபோல துன்பங்களை தாங்க தாங்க தவம் செய்வோரின் ஆற்றல் பெருகும் என்று கூறுகிறார். 268வது குறட்பாவாக, தன்னுயிர் தான் அறப்பெற்றானை ஏனைய மன்னுயிர் எல்லாம் தொழும். தன்னுயிர் தான் அறப்பெற்றானை ஏனைய மன்னுயிரெல்லாம் தொழும். உடல் மன ஆதிக்கத்தை வென்று இறுதியில் உயிரின் ஆதிக்கத்தையும் வென்றோரை உலகம் வணங்கி வழிபடும் என்று கூறுகிறார். 269வது குறட்பாவாக, கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு. கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு. தவத்தில் முழுமை பெற்றோர் மரணமிலா பெருவாழ்வு என்னும் வெற்றியையும் எய்த முடியும் என்று கூறுகிறார். 270வது குறட்பாவாக, இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். உலகில் எல்லாம் நிறைந்தவர்கள் சிலராகவும் ஒன்றும் இல்லாதவர்கள் பலராகவும் தோன்ற காரணம் வாழ்வே ஒரு தவம் என்ற விழிப்புணர்வுள்ளோர் சிலராகவும் விழிப்புணர்வு இல்லாதோர் பலராகவும் இருப்பதுதான் காரணம் என்று தவத்தின் தன்மை பற்றி திருவள்ளுவர் பெருந்தகை விளக்கியிருக்கிறார். திருக்குறள் படித்தால் உயர்வு கிட்டும். திருக்குறள் படித்தால் பண்பாடு தானே வரும். திருக்குறள் படித்தால் மன மாசு ஒழியும். திருக்குறள் படித்தால் தெய்வ நிலை எய்தலாம் என்று கூறி மீண்டும் அடுத்த அதிகாரத்தை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.